அனைவருக்கும் கேஎஃப்எம் மீடியாவின் அன்பு வணக்கங்கள். இந்த எபிசோட்ல மூவி ரிவ்யூ கிடையாது, முக்கியமான டாபிக் பத்தி நம்ம பேச போறோம். கல்வி விதை அப்படிங்கிற ஒரு தொகுப்பை பத்தி நம்ம இங்க பேச போறோம். இன்னைக்கு இருக்கிற மாணவர்கள், அவர்கள் பள்ளி சூழ்நிலை, பெற்றோர்கள் அவர்களிடம் இருக்கும் அன்பு, ஆசிரியர்களுக்கும் அவர்களுக்குமான உறவு, அவருடைய நட்பு வட்டாரங்கள், படிப்பினுடைய தேவை, அத்தியாவசியம், இதெல்லாம் வந்து கலந்து நம்ம இந்த தொகுப்பில் நம்ம பேச போறோம். வாழ்க்கையில முன்னேறணும்னா கல்வி ரொம்ப அவசியம். ஒரு திரைப்படத்துல கூட ஒரு வசனம் இருக்குது, நம்ம கிட்ட எது இருந்தாலும் யார் வேணாலும் எடுத்துக்குவாங்க, ஆனா நம்ம கிட்ட எடுத்துக்க முடியாத ஒரு சொத்துன்னா அது வந்து கல்வி மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா? அது ரொம்ப உண்மையான விஷயம். இந்த கல்வி விதை வந்து ரெண்டு விதமா நீங்க எடுத்துக்கலாம். கல்விங்கிறது விதைக்கப்பட வேண்டிய ஒன்று. அதை எங்க விதைக்கிறோம், எப்படி விதைக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை எப்படி பராமரிச்சு ஒரு நல்ல மரமாக, ஆலமரமாக வந்து அது மூலமாக காய்கனிகள் கொடுக்கின்ற ஒரு நல்ல மரமாக வர வேண்டும் அப்படிங்கிறது கல்வி மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்னு வந்து கல்வி யாருக்காவது விதைச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது. நமக்குள்ளேயே தேக்கி வச்சுக்கூடாது. நம்ம படிச்ச படிப்பை, நமக்கு இருக்கிற அந்த அறிவு ஞானத்தை வந்து நமக்குள்ளேயே தேக்கி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா தேங்கி நிற்கிற தண்ணியில வந்து நிறைய கொசுக்கள் இருக்கும், நிறைய பாக்டீரியாஸ் பரவும். அதனால வந்து அது எதுக்கும் உபயோகம் இல்லாமல் போயிடும். அதனால அதை தேக்கம் அடையக்கூடாது, யாருக்காவதும் விதைச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறது கூட இந்த இடத்துல நீங்க எடுத்துக்கலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகளும் இருபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு உதவி பெறும் பள்ளிகள் இருக்குது. அது போக சிபிஎஸ்சி, மெட்ரிகுலேஷன் சிலபஸ் இது எல்லாமே பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல இருக்குது. இருபத்தி எட்டரை லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து மாணவர்களும் மாணவிகளும் நம்மளுடைய தமிழ்நாட்டுல படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாத்துக்குமே முதல்ல வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா இப்போ ஃப்ரெஷரா நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருப்பீங்க, காலேஜ்லயா இருக்கட்டும் இல்லது ஸ்கூல்லையா இருக்கட்டும். ஸ்கூல்ல வந்து சின்ன குழந்தைகளை கொண்டு போய் அவங்க பேரண்ட்ஸ் கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்ல இருந்து இன்னொரு ஸ்டாண்டர்டுக்கு பிள்ளைங்க மாறி போயிருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் இந்த நேரத்துல. ஏன்னா நிறைய எக்ஸாம்ஸ் அவங்க எழுத போறாங்க, நிறைய ப்ராக்டிஸ் அவங்க பண்ணுவாங்க, நிறைய ஸ்டாஃப்ஸ் அவங்க பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய பிளேஸ்ல போய் நிறைய காம்படிஷன் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் கலந்துக்குவாங்க. ஸோ அத்தனை விஷயங்களுக்கும் அவங்களுக்கான வாழ்த்துக்களை அதை தெரிவிச்சுக்கலாம். மாணவர்கள் நாட்டினுடைய பெரிய உந்து சக்தி, நாட்டினுடைய அச்சாரம், அவர்கள் வரலாறு படைக்க போகின்ற ஒரு உயிர்கள், ஒவ்வொரு குடும்பத்தினுடைய தூண்கள் இப்படின்னு நம்ம நிறைய விஷயமா சொல்லிடலாம் மாணவர்களை பத்தி. ஸோ அவர்கள் தான் நாட்டினுடைய கண்கள் அப்படிங்கிறது. இன்னைக்கு அவங்களுக்காக விதைக்கிற அந்த கல்வி நாளைக்கு புதிய வரலாறை அவங்க படைக்க வேண்டும். அதற்காக புதிய ஒரு அத்தியாயத்தை அவங்க எழுத வேண்டும் என்பதை இந்த நேரத்துல சொல்லிக்கலாம். அவர்களுக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் வாழ்த்துக்கள்.
ஸ்கூல் கொண்டு போய் குழந்தைய விட்டுருப்பீங்க. அவங்க எப்படி படிச்சு வர போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு யாருக்குமே தெரியாது. ஆசிரியர்கள்ட்ட நீங்க சொல்லிட்டு வந்திருப்பீங்க, நல்லா குழந்தைய பார்த்துக்கோங்க, நல்லா படிக்க வைங்க, நீங்க தான் அப்படின்னு, நீங்க தான் மிஸ், நீங்க தான் சார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி அவங்க அவங்க பிள்ளைங்களும் அவங்க ஒவ்வொரு ஸ்கூல்ல படிக்க வச்சுட்டு இருக்காங்க. இங்க வந்து ஸ்கூலுங்கிறத நம்ம வித்தியாசப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பிரைவேட்டு, கவர்மெண்ட் அப்படிங்கிறது எல்லாமே கல்வி நிலையங்கள் தான். எல்லா இடத்துலையுமே அறிவுங்கிறது முக்கியமான ஒரு பங்காக வகிக்கிறது. அவங்க படிப்பினுடைய மேன்மை நிலை அடைவதற்காக அரசும் சரி தனியாரும் சரி அவர்களுடைய சப்போர்ட்டால அவங்களுக்கு முடிஞ்ச அளவு கல்வி கொடுப்பதற்காக உதவி உதவியா இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ படிக்கின்ற பிள்ளை எங்கனாலுமே படிக்கும், அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சரிங்களா? கல்வி ஞானம் அப்படிங்கிறது என்ன சொல்றது, எழுதுகிற பேனா மையை போல அழகாக எழுது எழுதும் மாதிரி ஞானம்ங்கிறது அவங்க படிக்க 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 அவங்களுக்கு அதிகமாயிட்டே தான் இருக்கும். ஸோ குழந்தைகளுக்காக சில விஷயங்கள் நம்ம சொல்ல போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி ஹோம்ஒர்க் தான் குழந்தைங்க டெய்லியும் அன்னன்னைக்கு பண்ணிடணும். அப்பதான் உங்களுக்கான ஒரு நற்பெயர் வந்து கிளாஸ்ல இருந்துட்டே இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் ஆரம்பத்துல வந்து ரொட்டீனா பண்ற பண்ணும்போது இது ஒரு என்ன சொல்றது, ஒரு போரா இருக்கும், ஒரு மாதிரி தூக்கம் வரும், அதெல்லாம் இருக்கும். பட் அதெல்லாம் கடந்து நீங்க நல்லா படிக்கணும். அப்பதான் வந்து உங்களுக்கான அந்த எபிலிட்டி வந்து வரும். ஓகேங்களா? உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான சப்ஜெக்டை அதிகாலையில படிங்க. அஞ்சு மணிக்கு மேல எழுந்து நல்லா படிங்க. அதுக்கு முன்னாடி இருந்தாலும் அது உங்களுடைய கெப்பாசிட்டி, நோ ப்ராப்ளம், நல்லா படிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா உங்களுக்கு ஈஸியா வர்றதை ஈவினிங் டைம்ல படிங்க. ஏன்னா அப்பதான் ஸ்கூல் முடிச்சுட்டு வருவீங்க, ஒரு மாதிரி டயர்ட்னஸா இருக்கும். ஸோ அப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா புரியும். எழுதி பாருங்க. அது மட்டும் இல்லாம நிறைய விஷயத்த சொல்லி பாருங்க. தினம் தினம் அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ மக்கப் பண்ணி எக்ஸாம் எழுதணும் மட்டும் நினைக்காதீங்க, அது ரொம்ப தவறான விஷயம். மக்கப் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா பின்னாடி வந்து அது ரொம்ப உங்களுக்கு பாதிப்படைய செஞ்சிடும். அது ஏதாவது ஒன்று மறந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிற படிச்சதெல்லாம் மறந்துடும். அதனால வந்து புக்கை முடிஞ்ச அளவு தரவு பண்றதுக்கான வழிகளை பாருங்க. ஓகே, கண்டிப்பா முடியும் உங்களால. நீங்க டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ற விஷயம் தான், டெய்லியும் நீங்க எழுதி பார்க்குற விஷயம் தான், அது புக்கு தரவு பண்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். அதனால வந்து அதை நீங்க கண்டினியூ பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ உங்க ஸ்டாஃப் சொல்றது, டீச்சர்ஸ் சொல்றது நீங்க நல்லபடியா கேட்கணும். ஏன்னா உங்களுக்கு இரண்டாம் தாய் தந்தை மாதிரி வந்து உங்களுடைய டீச்சர்ஸ் நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சிட்டு உங்களை உட்கார வச்சுட்டு அவங்க நின்றுட்டு பாடம் எடுக்கிறாங்க. நீங்க பல ஆசிரியர்கள் அப்படித்தான் இல்லைங்களா, பார்த்துருக்கீங்க. ஸோ எதுக்காகன்னா நீங்க வருங்காலத்துல நல்ல ஒரு சாதனையாளராக வரணும், நல்ல ஒரு ப்ரொஃபஷனிஸ்டா வரணும், நல்லா உங்களுடைய கோல் அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறது. ஆரம்ப காலத்துல எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் கோல்ஸ் வராது. என்ன சொல்றது, ஒரு கனவு இப்படியெல்லாம் சாதிக்கணும் இப்படியெல்லாம் இருக்குங்கிறதெல்லாம் கனவெல்லாம் வராது. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொன்று சொல்லுவோம். திடீர்னு டீச்சர் ஆகணும், திடீர்னு டாக்டரும்போம், திடீர்னு போலீஸும்போம், அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. ஆனா இன்னைக்கு ஒரு குழந்தைகிட்ட வந்து அந்த ஸ்டாண்டர்டைசேஷன் இருக்குது. ஒரு கனவுங்கிறது அவங்களுக்கு வந்துருச்சுன்னா, நான் ஒரு டீச்சர் ஆகணும், நான் ஒரு இப்போ ஸ்போர்ட்ஸ் பிளேயர் ஆகணும், நான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு கனவுல வருது இல்லைங்களா? ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அதுவே வந்து அது ஒரு ஸ்டாண்டர்டாகவே சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நல்லா வந்து சூப்பரான விஷயம், உண்மையாலுமே பாராட்டத்தக்க விஷயம். அது மூலமாக நீங்க வந்து அச்சீவ் பண்ணுங்க. இன்னைக்கு நிறைய செவரல் வேரியேஷன் ஆஃப் the என்ன சொல்றது several departments of the studies உங்களுக்காக இருக்குது. நீங்க ஒவ்வொன்றுக்கும் வந்து தேட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்துக்கும் ஒருத்தன் கம்ப்யூட்டர் வருது, ஒருத்தவங்களுக்கு மேக்ஸ் வருது, பயாலஜி வருதுன்னா எல்லாத்துக்குமான விஷன்ஸ் இன்னைக்கு இருக்குது. எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் உங்களுடைய பள்ளிகள்ல அவைலபிளா இருக்குது. அதனால நீங்க உங்களுக்கு பிடிச்ச துறையை தேர்ந்தெடுத்து நீங்க படிக்கலாம். யாரு சொல்றாங்களோ அவங்க அது சொல்றாங்க அவங்களுக்கு இது பெஸ்டா இருக்குது அப்படின்லாம் நீங்க பார்க்க வேண்டியது. Don't compare others. உங்களுக்கு என்ன வரும், உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்களுக்கு என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு பண்ணிக்கலாம். அதுவே உங்களுக்கு ரொம்ப நல்லாவே அமையும். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி பெற்றோர்களுக்கு நம்ம சொல்றோம், பிள்ளைங்களை ஃப்ரீ மைண்டா படிக்க விடுங்க. ப்ரெஷர் போடாதீங்க அவங்க மேல. குடும்பத்தோடைய நிறைய விஷயங்களை அவங்க மேல திணிச்சாதீங்க, அது ரொம்ப கஷ்டமா போயிடும். அவங்க முன்னாடி சண்டை போடாதீங்க. பேரண்ட்ஸ் முதல்ல அவங்க தவறான விஷயங்கள் அவங்க மைண்ட்ல போய் ஏற்றிடக்கூடாது. அவங்க படிக்கிற பிள்ளைங்க படிக்கட்டும், ஃப்ரீயா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விடணும். உங்களுடைய பட்ஜெட்டு, உங்களுடைய அந்த கணக்கு பார்க்கறது இதெல்லாம் வந்து உங்களுக்குள்ளதான் இருக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து அவங்களுக்குள்ளதான் இருக்கணும். சரிங்களா? அதை வந்து பிள்ளைங்க முன்னாடி சொல்லி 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 ரொம்ப அவங்கள போட்டு சொல்லிட்டே இருக்கக்கூடாது. கஷ்டம் தெரிஞ்சு பிள்ளைங்களை வளர்க்கணும், அதான் உண்மை. ஆனா கஷ்டமே சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அவங்களுக்கான அந்த ஃப்ரீனஸும் கொடுக்கணும் இல்லைங்களா? உங்களால முடிகிறது. ஓகேங்களா? இன்னைக்கு ஒரு ஒரு சாதாரண குழந்தையோட ஆசை என்ன வந்துட்டு போகுது? எங்க அப்பா அம்மா என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், எனக்கு அது சொல்லி தரணும், நான் கேட்குற டவுட்டை சொல்லி தரணும், எனக்கு ஏதாவது ஒரு ட்ரெஸ் வாங்கணும் அப்படிங்கிறத சொல்லுங்க. ஒரு மாசத்துக்கு மாசம் மாசமா ட்ரெஸ் எடுக்கணும்னு ஆசைப்பட போறாங்க அப்படியெல்லாம் கிடையாது இல்லையா? ஸோ அப்படியெல்லாம் இருக்கிறவங்கள நீங்க சொல்லி வளர்க்கணும் அதெல்லாம். ஆனா வந்து அதுவே சொல்லிட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு அது ப்ரெஷரா இருக்கும். ரொம்ப செலவு பண்ணி பழக்கிட்டீங்கன்னா அதுவும் உங்களுக்கு பெரிய கஷ்டமா போயிடும். அதனால எதுக்கு தேவையோ அதை மட்டும் செலவு பண்ணி பழகிக்கணும். ஓகேங்களா? ஒவ்வொரு பேரண்ட்ஸு ஒவ்வொரு விதமா இருப்பாங்க. ஒருத்தவங்க அவங்களுடைய பிராண்டை காமிக்கிறதுக்கு நாங்களாம் ராயல் ரிச் அப்படின்லாம் சொல்றதுக்காகவே நிறைய செலவு பண்ணுவாங்க, அதெல்லாம் இருக்கு. ஓகேங்களா? ஒரு சிலவங்க வந்து தேவைக்கு மட்டும் வாங்கி கொடுத்துட்டா இருக்காங்க இருப்பாங்க. ஸோ அது வந்து அந்த கம்பேரிசன் வந்து வந்துடக்கூடாது. அவங்கவுங்களுக்கு முடியறது அவங்கவுங்க குழந்தைங்களுக்கு அவங்கவுங்க பண்ணுவாங்க. அதனால வந்து நீங்க உங்க குழந்தைங்களுக்கு அந்த ரோல் மாடலா இருக்கும். நீங்க தான் ரோல் மாடல், யாரும் கிடையாது. டீச்சர்ஸ் நாங்க பேசுறவங்கலாம் அப்புறம் தான், ஆஹ் நடிக்கிறது இதெல்லாம் அவங்க அப்புறம் தான். உங்களுக்கு உங்க குழந்தைகளுக்கு ரோல் மாடல் பேரண்ட்ஸ் தான். ஸோ நீங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாறணும். கற்றுக் கொடுக்கறதுக்கு என்ன மாதிரி நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அவங்க கூட ஃப்ரெண்ட்லியா இருக்கணும். அவங்க கூட நல்லாவே பழக்கம் வச்சுக்கணும். அவங்க ஸ்கூல்ல நடந்த விஷயங்கள்லாம் நீங்க கேட்கணும். ஸோ ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ ப்ளஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நெகட்டிவும் நிறைய இருக்குது இல்லைங்களா? ஒரு ஆபத்தும் இருக்குது. நிறைய நம்ம நியூஸ் சேனல்ல பார்க்குறோம், நிறைய வீடியோஸ்ல நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கு நீங்க அவங்கள பயிற்றுவிக்கணும். ஆசிரியர்களும் சொல்லிக் கொடுப்பாங்க ஸ்கூல்ஸ்ல. நீங்க பேரண்ட்ஸும் அவங்க கிட்ட எது எது பேட் எது எது குட் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கணும். கண்டிப்பாக அவங்களுக்கு உபயோகமா இருக்கும். ஓகேங்களா?
ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கான முயற்சிகள் பண்ணுங்க. ஓகேங்களா? அவங்க வந்து உங்ககிட்ட தான் கேட்பாங்க. பொதுவாக வந்து டீச்சர்ஸ்ட்ட கேட்பாங்க, அது போக உங்ககிட்ட தான் கேட்பாங்க, இது என்னப்பா இது என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க பண்ணுங்க. அப்ப முக்கியமான விஷயம் ஆக்டிவிட்டிஸ் அவங்களே பண்ண வைங்க, குழந்தைகளே பண்ண வைங்க ஆக்டிவிட்டிஸ்ங்கிறது. டெய்லியும் ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க, அது வந்து ஹிண்ட்ஸ் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா நீங்களே பண்ணிட்டீங்கன்னா அவங்களுடைய திறமை வளராம போயிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் அவங்களே பண்ண வைங்க. இன்னொரு விஷயம், பசங்க கொஞ்சம் படிச்சு கொஞ்சம் ஞானம் வந்துருச்சுன்னா நாங்க தான் பெருசு, அப்பா அம்மாக்கெல்லாம் மேலங்கெல்லாம் நீங்க நினைச்சக்கூடாது. அவங்களுக்கு மதிப்பு மரியாதை நீங்க கொடுக்கணும். அதே மாதிரி எங்கள் உங்களோட பேரண்ட்ஸோட ஈகோ வந்து அவங்களுக்கு ஸ்பிளாஷ் ஆயிடக்கூடாது. ஸோ அந்த ஈகோங்கிறத அந்த இடத்துல உடையணும், அது உடைக்கணும். அதுக்காகத்தான் தானுங்கிற அந்த எண்ணத்தை மாற்றணும். ஸோ அதுதான் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை. நான் நான் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது, அது வந்து மாறணும். சரிங்களா? எல்லாருமே இந்த உலகத்துல படைக்கப்பட்ட அத்தனை பேருமே மனிதர்கள் தான். கடவுளால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதருக்குமே ஒவ்வொரு வேரியேஷன், ஒவ்வொரு டிசைன் இருக்குது, ஒவ்வொரு தனித்திறமைகள் இருக்குது. இப்ப எல்லாருக்குமே எல்லா விதமான திறமைகள் இருக்கும். அவங்க நான் மேல நீ கீழே அப்படிங்கிறதெல்லாம் நினைச்சே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய வளர்ச்சி தடைபடும் என்பதை இந்த நேரத்துல சொல்லிக்கலாம். ஸோ வாய்ப்புகள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும் உங்க பசங்களுக்கு. அவங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்டோ அவங்க பண்ணட்டும். ஸ்போர்ட்ஸ் இது போக வந்து எஜுகேஷன் மட்டும் இல்லை, ஸ்போர்ட்ஸு, எஜு கல்ச்சுரல்ஸ், இந்த மாதிரி எதுவாக அவங்களுக்கு ஆசைப்படுறாங்களோ அதெல்லாம் அவங்க கற்றுக்கிட்டோம், ஒன்றும் தப்பு இல்லை. நீங்க அதுக்கு சப்போர்ட்டா இருங்க, டீச்சர்ஸ் அதுக்கு சப்போர்ட்டா இருக்கணும், கண்டிப்பாக இருப்பாங்க. ஒரு சில டீச்சர்ஸ் பண்ற தவறு தான் ஒரு சில பள்ளிகள் மேல ஒரு ரிமார்க் கொடுக்குது, ஒரு சில கல்லூரிகள் மேல ரிமார்க் கொடுக்குது. அது வந்து என்ன பண்றது, பத்து விரல் ஒரு மாதிரி இருக்காது இல்லைங்களா? ஏதோ ஒரு விரல் அப்படிதான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. பட் அதுக்கு தகுந்த மாதிரி என்ன சொல்றது, ஆஹ் சாக்கடை இருக்குன்னு தெரிஞ்சா தெரிஞ்சு நம்ம அது பக்கத்துலயே போக முடியுமா? முடியாது, ஒதுங்கி தான் போகணும் நம்ம. அதனால ஆஹ் உலகம் அப்படிதான், நல்லது நடந்தா ஒரு கெட்டது நடக்கும். ஸோ அதெல்லாம் நீங்க மைண்ட்ல வச்சுக்க கூடாது. அதெல்லாம் வந்து ஆஹ் நடக்கும், அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கணிச்சிடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ நடக்கிற இடத்துல அது நடந்துட்டு இருக்கு, விட்டுருங்க, அதை விட்டுருங்க. பாசிட்டிவ்னஸ், பாசிட்டிவ், பி பாசிட்டிவ். நீங்க உங்களுக்கான ஊக்கத்தை நீங்க தான் கொடுக்கணும், பிள்ளைங்களுக்கு நீங்க தான் கொடுக்கணும் அந்த ஊக்கம். ஏன்னா கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு திருக்குறள்ல இருக்குது. கனவு காணுங்கள், உங்கள் கனவு மெய்ப்பட வேண்டும், உங்களை தூங்க விடாமல் செய்வதுதான் உங்களுடைய கனவு அப்படின்னு அப்துல் கலாம் ஐயா அவர்களும் சொல்லியிருக்காங்க. கற்றது கையளவு கல்லாதது உலக அளவு அப்படிங்கிறதும் பொன்மொழிகள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய மோட்டிவேஷன்ஸ் லைன்ஸும் நீங்க அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஆஹ் ஏன்னா சொல்லி கொடுக்க கொடுக்க தான் நமக்கும் நம்மளுடைய ஞானமும் வளரும், நம்மளுடைய அறிவு சார்ந்த விஷயங்களும் வளரும், இந்த உலகத்துக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் இருக்கும் அப்படிங்கிறது. ஏன் இந்த மாதிரி தலைப்படுத்தி பேசுறோம் அப்படின்னா, இது யாருக்கா ஒரு ஆளுக்கு யூஸ் ஆகட்டும், ஒரு குடும்பத்துக்கு ஒரு குடும்பம் இதனால மேன்மை அடைஞ்சதுன்னா கண்டிப்பாக அது நிகழ்ச்சிக்கு கிடைச்ச வெற்றி, உங்களுக்கு கிடைச்ச வெற்றி, உங்களுடைய குடும்பத்துக்கு கிடைச்ச வெற்றி கண்டிப்பாக சொல்லிடலாம். ஓகேங்களா? ஸோ எங்களோட நிகழ்ச்சிக்கு நீங்க கொடுத்துட்டு இருக்கிற ஆதரவு சப்போர்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நன்றிங்க. மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். இது போன்ற ஸ்பீச் உங்களுடைய ஸ்கூல்ஸுக்கு தனிப்பட்ட முறையில் நிகழ்ச்சிக்கு எதுவும் தேவையா இருந்தால் கண்டிப்பாக டிஸ்பிளேல போடுற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், மெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் பண்ணலாம். ஸோ ஸ்கூல் காலேஜஸ் எங்கேனாலுமே கண்டிப்பாக அவங்களுக்கான மோட்டிவேஷன் ஸ்பீச்சு எந்தெந்த டாபிக்ஸ்னாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது போக கல்ச்சுரல்ஸுக்கு ஏதாவது இருந்தாலும் பண்ணி கொடுக்கலாம். மோ மிமிக்ரி ஆர்டிஸ்ட் ஆகணும், இல்லாட்டி அவங்க நல்ல ஸ்பீக்கராக வரணும், மைக் பிடிச்சி நல்லா பேசணும், ஸ்டேஜ் ஃபியர்லாம் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கும் நாங்கள் ட்ரெயின் பண்ண ரெடியாக இருக்கோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சி நம்ம சந்திக்கலாம். விடைபெறுகிறேன். வணக்கம்.